இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தான் பார்க்குறோம். சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் இன்றைக்கி என்ன விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 12,309 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கத்தோட விலை 98,472 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது நேற்றைய விலை தான். இன்றைக்கி இந்த விலையில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நேற்று என்ன விற்றுச்சோ அதே தான் இன்றைக்கி விற்கிது. இன்று மாலை இந்த தங்க நிலவரம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி மாலை நிலவரப்படி என்ன ரேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இன்றைக்கி 22 கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 11,300 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கத்தோட விலை வந்து 90,400 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதுவும் நேற்றைய விலையில தான் விற்கிது. இன்றைக்கி இந்த விலையில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. மதியத்துக்கு மேலே சாயந்தரம் போல் இந்த விலையில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வெள்ளியோட விலையும் அதே விலை தான். ஒரு கிராம் 165 ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியானது 1,65,000 ரூபாய்க்கும் விற்பனையாகுது.